சேலம் குரங்குச்சாவடி நரசோதிப்பட்டியில் சைத்தன்யா ஸ்கூல் பக்கத்தில் ஒரு ப்ரீமியமான அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு லக்ஸுரியான 2 BHK flat தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். மோஸ்ட் ஆஃப் the customers நம்மளுடைய சேனலில் சைத்தன்யா ஸ்கூல் பேஸ் பண்ணி நிறைய பேர் வந்து இண்டிவிஜுவல் வீடு ஃப்ளாட் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு ப்ரீமியமான அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 2 BHK flat இது. வீட்டுக்கு என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே ஒரு செப்பரேட் பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. அதை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி உட்டன் கிரில்லையே உங்களுக்கு சேஃப்டி குளும் கொடுத்துருக்காங்க. கிழக்கு திசை பார்த்த மாதிரி ஃப்ளாட் இது. East facing, main door pure டீக்குள்ள கொடுத்துருக்காங்க. உள்ளே நம்ம இப்போ என்ட்ரு ஆகிட்டோம். 16க்கு 16ங்கிற சைஸில் ஒரு லிவிங் ஏரியா நம்மளுக்கு கிடைக்கிது. நல்லா ஸ்பேசியஸான லிவிங் ஏரியா, ஈஸ்ட் ஃபேஸிங். இந்த ஃப்ளாட்டுடைய மொத்த பரப்பளவு 1450 சதுரடி. லிவிங் ஏரியா சீலிங் ஃபுல்லாகவே பாக்ஸ் டைப்பில் ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அதில் ஸ்பாட்லைட் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இன்ஃபில்டாக ஃபேன் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஃபால் சீலிங் ஒர்க் நல்லா டீசெண்டாக கொடுத்துருக்காங்க. கலரிங் எதுவும் கொடுக்காம ஒயிட் கலர் காம்பினேஷன்லேயே உங்களுக்கு எல்லாமே வால்லையும் சரி சீலிங்கில் எல்லாமே ஒயிட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டிவி கேபினெட் கொடுத்துருக்காங்க. அதே கிழக்கு திசையில் பூஜா ரூமும் கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. பூஜா ரூமோடைய டோர் பியூர் டீ குட். இப்போ நம்ம பார்க்க போகிறது first master bedroom with attached பாத்ரூமோட அமைஞ்சிருக்கு. வெஸ்டர்ன் டைப்பில் லாஃப்ட் கபோர்ட், வார்ட்ரூஃப் எல்லாமே இன்க்ளூடிங்காக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு ஃபேன் எல்லாமே வந்துடுது. ஒரு ப்ரீமியமான 2 BHK apartment flat இது. வீடு வாங்கணுங்கிறது எல்லாத்துடைய கனவு. அந்த கனவை நினைவாக்கும் விதமாக நம்மளுடைய சேனலில் டெய்லியும் ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகணும்னா உடனே சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியாவில் உங்களுக்கு ஃபால்ஷிப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட்லைட் அண்டு ஸ்ட்ரிப்லைட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டைனிங் ஏரியாலேருந்து சிட்டி வியூ பண்ணுற மாதிரி ஒரு பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஃப்ளாட்டினுடைய செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16. இதுலேயும் வித் அட்டாச்டு பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. வித் கபோர்ட், வார்ட்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க வித் மிரர் ஃபினிஷிங்கோட.
1450 சதுரடி இருக்கிறதுனால எல்லாமே ஸ்பேசிஸாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியா, டைனிங், 2 master bedroom, kitchen, store room எல்லாமே உங்களுக்கு நல்லா ஸ்பேசிஸாக தாராளமாக யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதனுடைய அட்டாச் பாத்ரூம் இது. இதுவும் வெஸ்டர்ன் டைப் தான். பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜாக்வார் பிராண்டில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே நல்லா டீசெண்டாக நல்லா பிராண்டடாக யூஸ் பண்ணியிருக்காங்க. சீலிங் எட்ஜ் வரைக்குமே டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. ஒரு பாத்ரூம் தேவையான அனைத்து சானிட்டரிவேரும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு வாட்டர் ஹீட்டரோடு வந்துடும். இந்த பெட்ரூம்லேருந்து சிட்டி வியூ பண்ணுற மாதிரி ஒரு அழகான பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 2 பால்கனி ஏரியா வந்துடும். டைனிங் ஏரியாலேருந்து ஒன்று, ஒரு மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிறது 10க்கு 10ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க kitchen area, fully modular kitchen. இதில் வித் அட்டாச்சாக உங்களுக்கு சிம்னியோட கொடுத்துருக்காங்க. இதுலேயும் சீலிங் எட்ஜ் வரைக்குமே டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க ஒயிட் கலர் காம்பினேஷனில். ஸ்டோர் ரூமும் கொடுத்துருக்காங்க, செப்பரேட்டாக ஸ்டோர் ரூமும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு 2 BHK apartment flat, school base பண்ணி கார்பரேஷன் லிமிட்டில் நரசோதிப்பட்டியில் ஒரு சூப்பரான அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்டு. கண்டிப்பாக இந்த ஃப்ளாட் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தேவைன்னா இமீடியட்டாக கால் பண்ணி விசிட் பண்ணுங்கள். Thank you.